நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நியூசிலாந்துக்கு எதிரான ஓடிஐ ஸ்குவாடை பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்போ எல்லாருமே T20 world கப்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்த ஓடிஐ ஸ்குவாடுக்காண்டி தாங்க காத்துட்டு இருந்தோம். ஏன்னா இந்த ஸ்குவாட்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி இருப்பாங்களா, அடுத்து இந்த ஸ்குவாட்ல யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நம்ம எல்லார் மனசுலயும் அதிகமா வந்துருந்துச்சு. இப்ப இந்த ஓடிஐ ஸ்குவாட்ல வழக்கம் போல சுப்மன் கில்ல தாங்க கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? எப்பா T20ல வேணா என்னை கழட்டி விடலாம், ஓடிஐலலாம் என்னை கழட்டி விட முடியாது, நான் தான்ப்பா ராஜா, நான் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு கில்லு சொல்ற மாதிரி அவரை தான் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரை வந்து வைஸ் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டர்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து அதிரடி ஆட்டக்காரரான யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து KL ராகுல், அதிரடி ஆட்டக்காரரான ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து 3 பேர் வந்திருக்காங்க. ரவீந்திர ஜடேஜா, நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர், அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி, 3 பேர் வந்திருக்காங்க. இதே பவுலர்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து சிராஜ் இருக்காரு, ஹர்ஷித் ராணா வந்து இருக்காரு, பிரசித் கிருஷ்ணா வந்து இருக்காரு, அர்ஷ்தீப் சிங் வந்து இருக்காரு. மொத்தம் 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. இதுல வந்து ஒரே ஒரு ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் தாங்க வந்திருக்காரு. இப்ப இந்த ஒரு ஸ்குவாடை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடு மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா இந்த ஸ்குவாட்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வைஸ் கேப்டனா வந்து இருக்காரு. இவர் வந்து கன்ஃபார்மா விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இவரை ஃபிட்னஸை பொறுத்து தான் இவர் விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற வந்து சொல்ல முடியும். ஏன்னா ஃபிட்னஸை பொறுத்து தான் இவர் வந்து களமிறங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்குவாட்ல வந்து ஹர்திக் பாண்டியா அப்புறம் பும்ரா 2 பிளேயர்ஸும் வந்து மிஸ் ஆறாங்க. 2 பிளேயர்ஸ்க்கும் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு என்ன கிளீனா புரியுது அப்படின்னா, இந்த 2 பிளேயர்ஸையும் T20 world கப்காண்டி பொக்கிஷ மாதிரி பாதுகாக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவா புரியுதுங்க. அதே சமயத்துல இந்த ஒரு ஸ்குவாடை பார்க்கும்போது நமக்கு இன்னொரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, கண்டிப்பா 2027 ODI world கப்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த 2 பிளேயர்ஸுமே இருப்பாங்க அப்படின்றதாங்க நமக்கு தெளிவா புரியுது. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாங்க. போன சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விஜய் ஹசாரே டிராஃபிலை வந்து இவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 2 பேருமே செஞ்சுரி அடிச்சாங்க. இதுல இருந்து என்ன புரியுது? எங்களை விட்டுட்டுலாம் நீங்க வேர்ல்டு கப் விளையாட முடியாது, வேர்ல்டு கப்ல கண்டிப்பா நாங்க இருக்கோம் அப்படின்றதான் இவங்க 2 பேர் சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு புரியுது. எனிவே நம்ம இந்தியா வந்து நியூசிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸ்ல என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.